ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டைம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 5:30 மணி ஆயிடுச்சுங்க. என்னடா 5:30 மணிக்கு இருட்டாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க,
5:30 மணிக்கு இருட்டில் தான்.
இருட்டாக தான் இருக்கும். ஏன்னா தை மாதம் நல்லா குளிர். அப்படியே இந்த பக்கம் காட்டில் சைடு அப்படியே வந்தேங்க. நம்ம காட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர்த்த பார்த்தேங்க. அது யாருன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே இது பாருங்கள், இது வாட்டர் ஆப்பிள் செடி. இந்த வாட்டர் ஆப்பிள் செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொழிஞ்சி பழம் பொறிச்சோம் இல்லைங்களா, பாருங்கள், அதுதான் இந்த மரம். கொழிஞ்சி பழம் மரத்துக்கு அடியில் அப்படியே இந்த வாட்டர் ஆப்பிள் இருக்குது. இந்த வாட்டர் ஆப்பிளில் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் இருக்காங்க. இந்த டைமில் யாருமா அது 2 பேருன்னு காமிக்கிறீங்க கேட்குறீங்களா? இதோ பாருங்கள், தெரியுறாங்களா? பாருங்கள், சிட்டுக்குருவிங்க. ஒரு 2 சிட்டுக்குருவி பார்த்திங்கன்னா இதில் உட்காந்துட்ருக்காங்களாமாங்க ரொம்ப நாளாகவே. தியா அப்பா வந்து பார்த்துட்டு சொன்னாங்க இதில் குருவி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்பயும் வந்து சொன்னாங்க. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. அங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக உட்காந்துட்ருக்காங்க. நானும் இங்கே நின்று இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஆனால் அப்படியே பயப்படாமல் அப்படியே நான் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுவும் ஒன்று சொட்டை கொட்டிட்டு நின்றுட்டுருக்குறாங்க. பாருங்க, 2 குருவி இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு குருவி பாருங்கள், அந்த பக்கம் ஒரு குருவி இருக்காங்க. அது வால் மட்டும் தெரியுது. தெரியுதுங்களா? ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்காங்க இல்லைங்க? பாருங்க எப்படி கண்ணு சிமிட்டுறாங்கன்றது. கண்ணு கூச மாட்டிருக்குது. டார்ச்சு
ம்.
லைட்டிங் கண்ணு கூச மாட்டிருக்குதுங்க.
குருவிக்கு நேரம் தொட்டினா கிளியர் ஆகும் அந்த இடம் இன்னும்.
அப்படியா?
ம். அவ்வளோதான்.
பாருங்க அழகாக இருக்காங்க. சரி, இருட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பயமாக தாங்க இருந்துச்சு. நமக்கு தான் பாம்புன்னா பயமாயிருச்சு, ஏதாவது இருக்குமோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே தான் இருந்தோம். பாருங்கள் காடு பாருங்கள், இன்னும் விடியவே இல்லைங்க, இருட்டாக தான் இருக்குது. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த குருவியை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டையும் காட்டணும் இல்லைங்களா? அதனால் அப்படியே வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தேங்க. நல்லா இருக்குங்களா? சிட்டுக்குருவி தானே?
ம். போதும் மணி.
நாளைக்கு வராங்களோ என்னன்னு தெரியல. இன்றைக்கி வந்து வீடியோ வேறு எடுத்துட்டோம் நம்ம.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரிங்க. சரி, நம்ம இன்றைக்கி போய் காலையில் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. ஓகேங்க. தியா கூப்பிட்டோம். தியா பார்த்திங்கன்னா தூக்கத்தில் இருந்தாங்க. இந்த குருவி இருக்குதுன்னு சொல்லலை நாங்கள், இல்லைன்னா வந்திருப்பாங்க. தியாவும் கல்கி வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்க, பாய்ங்க.
கட் பண்ணிட்டு ஒரு ஃபோட்டோ.